Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவு பொறுத்தவரை முதலில் மேற்கு மாவட்டங்களில் அமையக்கூடும். குறிப்பாக நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி, குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்த மலைப்பகுதி, திம்மூர் மலைப்பகுதி மற்றும் சத்தியமங்கலம் மலைப்பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சில மாவட்டங்களுக்கு மிக கனமழையானது வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மற்றும் திருப்பூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் போன்ற மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மறக்காமல் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை புதிய பார்வையாளர்கள் வந்துக்கூடிய பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உடன் வரக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு பொறுத்தவரை ஈரோடு மாவட்டம் கொங்கராம்பாளையம், பவானி, சித்தக்கோடு மற்றும் பள்ளிப்பாளையம் மற்றும் ஊத்துக்குளி, மொடக்குறிச்சி மற்றும் சென்னிமலை, பெருந்துறை மற்றும் கவுந்தப்பாடி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில், அந்தியூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் சத்தியமங்கலம் மலைப்பகுதியில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாநகரம் மற்றும் அவிநாசி, பெருமாநல்லூர், செட்டிப்பாளையம் மற்றும் செங்கம்பள்ளி, ஊத்துக்குளி மற்றும் முதலியார்பாளையம் மற்றும் காங்கேயம், வெள்ளங்கோயில், மூலனூர், தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம் நேற்று ஒதுக்கி ஒதுக்கி பெய்தது. இன்று ஒதுக்குதல் இருக்காது. இன்று சற்று பரவலாகவே மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில இடங்களில் மாநகரங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் ஈரோடு மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் மிக கனமழைக்கு எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. ஏன்னா பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதால் மிக கனமழை எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் நாமக்கல் மாவட்டம், குறிப்பாக அடுத்தது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், எருமப்பட்டி மற்றும் அரூர் மற்றும் மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பரமத்தி வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகள், நாமகிரிப்பேட்டை, ராசிபுரம், புதுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில அந்த கொல்லிமலை மலைப்பகுதியில் மட்டும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கொல்லிமலையில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் தேவை. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் மற்றும் பழனி ஒதுக்கியது. இன்று பழனிக்கு ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை. ஒட்டன்சத்திரம் மற்றும் நத்தம், இடையங்கோட்டை மற்றும் களியமந்தலை மற்றும் கணக்கம்பட்டி மற்றும் ஏரையோடு மற்றும் வடமதுரை மற்றும் சிறுமலை சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் இந்த ஆர்எஸ் மங்கலம், பரமக்குடி, கமுதி, அபிராமிபுரம், முதுகுளத்தூருக்கு ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலும் மானாமதுரை மற்றும் திருப்புவனம் மற்றும் காரைக்குடி மற்றும் தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் காளையார் கோவில் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அடுத்ததாக மிக கனமழை எச்சரிக்கை, குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. இந்த பகுதியில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் இருக்கக்கூடும். ஏரி குளங்களுக்கு நீர்வரத்தும் அதிகரிக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி ஒசூர் சாலையெல்லாம் அந்த பைபாஸ் சாலையெல்லாம் தண்ணீர் தேங்கக்கூடும். இரவு நேரத்தில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் செட்டிப்பாளையம் மற்றும் தீர்த்தமலை, காட்பாடி மற்றும் நாட்றாம்பள்ளி, நரிப்பள்ளி, அதுக்கப்புறம் பாப்பிரெட்டிப்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பி மல்லாபுரம் மற்றும் தொப்பூர் மற்றும் நாயன்கோட்டை மற்றும் அரியகுளம் மற்றும் பென்னகரம் மற்றும் ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்காடு, கரியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அந்த ஒசூர் அதன் சுற்றுவட்டார மாநகராட்சி சுற்றுவட்டார பகுதியில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் இந்த இரவு நேரங்களில் பயணங்களில் செல்வது, பைக்கில் போவது தவிர்ப்பது நல்லது. இடிமழை அதிகமாக இருக்கும் காரணத்தினால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த பைபாஸ் சாலையில் தண்ணீர் தேங்கக்கூடும் எச்சரிக்கை மீண்டும் ஒரு முறை வழங்கப்படுகிறது. குறிப்பாக பர்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை மற்றும் ராயன்கோட்டை மற்றும் ஒசூர், தேவங்கனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதி கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மாநகரம் சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழையும் வாய்ப்புள்ளது. மற்றும் வேலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலான இடத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் பெண்ணி மற்றும் திமிரி, தாமரைப்பாக்கம், மதுக்கடை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரக்கோணங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுரமங்கலம், ஆடோஸ் மற்றும் ஊத்துக்குளி, வாஜராப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழை மற்றும் செங்கல்பட்டு, சென்னை போன்ற பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர், திருமானூர் மற்றும் செந்துறை சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ஆண்டிமடம் அந்த சுற்றுவட்டார பகுதியில், ஜெயங்கொண்டம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மற்றும் மேட்டுப்பாளையம், அன்னூர், புளியம்பட்டி, சோமனூர், காரமடை மற்றும் சிறுமுகை மற்றும் மாடந்துறை, பெரியநாயக்கன்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் சில தினங்களுக்கு ஒதுக்கியது இன்று ஒதுக்குதல் வாய்ப்பில்லை. மற்றும் இன்று கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பொள்ளாச்சி அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் செஞ்சேரி, பெரிய நெருக்கத்துக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதும் தெரிவித்துக் மற்றும் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விருதுநகர் போன்ற அருப்புக்கோட்டை, பந்தல்குடி போன்ற பகுதிகளுக்கு மிதமான மழையும் மற்றும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒரு சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், எறையூர் மற்றும் சின்னசேலம், கச்சிராபாளையம் போன்ற பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டத்தில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக சேலம், ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பாடி மற்றும் அயோத்தியாபட்டினம் மற்றும் ஏற்காடு சுற்றுவட்டார பகுதியிலெலாம் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி மற்றும் விராலிமலை ஒரு சில பகுதிகளுக்கு மழை இருக்கக்கூடும். மற்றும் அறந்தாங்கி அதன் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் ஆவுடையார் கோயில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் தரங்கம்பாடி மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மாவட்டத்திலும் மாநகரம் மற்றும் துறையூர் சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சாவூரில் ஒரு சில பகுதிகளுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மதுரை, உசிலம்பட்டி மற்றும் மாநகரத்துக்கு மிதமான மழையும் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் சாரல் முதல் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்தில் சொல்லியிருப்பேன், குன்னம் தாலுக்கா பரவலாக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மீண்டும் ஒரு முறை மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.